சிஎஸ்கே இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். டெவல் பிரேவிஸை சவுத் ஆப்பிரிக்காலேருந்து வா சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் கேள்விப்பட்டோம். ப்ராக்டிஸ்ல இறங்கிட்டாரு. மும்பை வான்கடேயில் பார்த்தீங்கன்னா சூப்பராக விளையாடிக்கிட்டு இருக்காரு. அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக இன்னைக்கு வந்து பிளேயிங் லெவலில் எதிர்பார்க்கலாம். ஆயுஷ் மாத்திரே முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக வீடியோலாம் வெளியிட்டு இருந்தாங்க. டெவல் பிரேவிஸ் செம்மையான வரவேற்பு வந்து டீம்லேருந்து கொடுத்துருக்காங்க. செம்மையாக பண்ணிட்டு இருக்காரு. பிக் சர்ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கு. இந்த மாதிரி வந்து சிஎஸ்கே பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ரசிகர்கள் யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இன்னைக்கு என்ன பண்ண போறாங்க, அந்த 3 பேர் யாரை வெளியில உட்கார வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் கொஞ்சம் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். எந்த சீசன்லையும் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து 17 சீசன்லேயும் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஷூரன்ஸாக சொல்லலாம். இந்த சீசனில் தான் பல மாற்றங்களை வந்து ஏற்படுத்துகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவல்லே பல மாற்றங்களை ஏற்படுத்துகிறாங்க. ஒருத்தர் விளையாடலையா அவங்கள வந்து ட்ராப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் ராகுல் திரிபாதியை மட்டும் கேட்கவே கூடாது. அவருக்கு மட்டும் மீண்டும் மீண்டும் சான்ஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. எல்லா நியூஸ் என்ன வந்துச்சு அப்படின்னா 2 கோடியே 20 லட்சத்துக்கு அவரை எடுத்திருக்காங்க. அதாவது இப்போ வரமாட்டார் அவர், இப்போதான் வந்து அவரை பேசி முடிச்சிருக்காங்க. சீக்கிரமே வந்து சென்னையில் நடக்கிற ஹைதராபாத் மேட்சுக்கு தான் வருவார் அப்படின்ற மாதிரி டாக்ஸ் தான் போயிட்டு இருந்து வாய்ப்பே இல்லைப்பா அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா குர்ஜப்னீத் சிங் ரூல்ட் அவுட்டு, இவரை நாங்கள் சைன் பண்ணிட்டோம், அவர் வரப்போறாரு அப்படின்ற ஒரு தோனியிலே போயிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தா டக்குன்னு போஸ்டே போட்டாங்க, பார்த்தா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. என்னடா அது இவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. சென்னை ஒரு முடிவோட தான் இருக்காங்க போல இருக்கு. இந்த சீசன் நம்ம வந்து அடிச்சே ஆகணும், நம்ம வந்து இதுக்கப்புறம் வர எல்லா மேட்சுமே ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வாங்கடே பிச்சை பற்றி உங்களுக்கு தெரியும், பேட்டிங் பிச்சு இன்னைக்கு என்ன விக்கெட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டும் தெரியவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் மும்பை அடிச்சிட்டோம் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம பாசிட்டிவ் அவங்களுக்கு கிடைக்கும். அடுத்து வர எல்லா மேட்ச்லையும் வந்து ஜெயிக்கிறதுக்காக முனைப்போட இருப்பாங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவல்லாம் கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ருத்ராஜ் வந்து ரூல்ட் அவுட் ஆனோடனே பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்திரே வந்து டக்குன்னே வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வந்து சைன் பண்ணாங்க. முன்னாடியே அவரை வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டுக்கெல்லாம் கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ அதுக்கப்புறமே குர்ஜப்னீத் சிங் பார்த்தீங்கன்னா ரூல்ட் அவுட் ஆனோன்னு கரெக்டாக பார்த்தீங்கன்னா டெவல் பிரவிஸ் இருந்தார். குட்டி ஏபிடியும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இல்லைப்பா அவர் கொஞ்ச நாள் கழிச்சு வருவார்ப்பா, வெயிட் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொன்னால், இல்லைப்பா இன்னைக்கே நாங்கள் இறக்குறோம், மறைச்சு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கே இறக்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சிஎஸ்கே ஒரு போஸ்ட் போடுறதையும் பார்க்க முடியுது. அதில் பார்க்கும்போதே எல்லாருமே இருக்காங்க. அதில் அஸ்வின் வந்து இல்லை. இன்னொரு போஸ்ட் போட்டிருக்காங்க, அதில் வந்து அன்சுல் கம்போஜ் இந்த மாதிரிலாம் இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அஸ்வின் அவர்களுமே இல்லை, ஜடேஜா அவர்கள் இருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா இந்த மேட்சும் மேபி வந்து கண்டிப்பாக ஆஷை வந்து எடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. டெவல் பாய்ஸ் உள்ளே வராரு அப்படின்னா யாரை ட்ராப் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓப்பனிங் காம்போ வந்து நல்லாவே இருக்குது. ஷேக் ரஷீத்தும் ரச்சின் ரவீந்திராவும் பண்ணுறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஓவருக்குள்ள போடலாம், ஆனால் யூஸ் பண்ணாமல் இவ்வளோ நாள் ருத்ராஜ் இருந்தால், ஆனால் கண்டிப்பாக தலைவர்கள் யூஸ் பண்ணுவார். அப்படி இருக்கும்போது அவரை ட்ராப் பண்ண வாய்ப்பே இல்லை. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பத்திரானா 11 ஓவராக இருக்கட்டும், கடைசி டெத்லையாக இருக்கட்டும் அவர் போட்டுட்டு இருக்காரு. அவரையுமே ட்ராப் பண்ண முடியாது.
அப்புறமேட்டு வேற யார் நூர் அகமது ட்ராப் பண்ண முடியுமா? வேற வழியே கிடையாது. யார் மேலே கையை வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜேமி ஓவர்டன் அந்த பிளேஸை தான் வந்து மாற்றிக்கிட்டே இருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சாம் கரனை ட்ரை பண்ணி பார்த்தாங்க, அப்புறம் ஜேமி ஓவர்டன் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அவருமே ஒரு சில மேட்ச் பார்த்தீங்கன்னா 6 அந்த மாதிரிலாம் அடித்தார். அவர் பேட்டிங் வந்து கிடைக்கல, அதுங்களுமே மேட்சும் முடிஞ்சிருது, பேட்டிங் கிடைக்காம இருந்துச்சு. ஓவர் போட்டாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் கிளி கிளின்னு கிழிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. டெவால்ட் பிரேவிஸ் சூப்பராக ஸ்பின் போடுவார். பேட்டிங் பார்த்தீங்கன்னா நடுவில் இறக்கி விட்டா ஒரு சிக்ஸஸ் அடிக்கக்கூடிய எபிலிட்டி கூட இருக்குது, ஏன் 50 கூட போடலாம். அப்படி இருக்கும்போது அந்த ஸ்பாட்டில் தான் பார்த்தீங்கன்னா அழகாகவே அவர் இறக்குவார் அப்படின்ற மாதிரி தோணுது நமக்கு. இவங்களோட இதை சொல்லிடுறேன். அப்புறம் எனக்கு ஒன்று கான்செப்ட் இருக்குது, அதையுமே அந்த பிளேயிங் லெவன் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நான் அதுவுமே நான் சொல்லிடுறேன். அதில் தான் கை வைப்பாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஆயுஷ் மாத்ரே, அதுக்கப்புறமேட்டு ஷேக் ரஷீத், டெவால்ட் பிரேவிஸ், இவங்க 3 பேர்த்தையுமே உள்ளே கொண்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து 3 பேரை வந்து வெளிநடப்பு செய்து தான் ஆகணும். ராகுல் திரிபாதியாக இருக்கட்டும், விஜய் சங்கர், அப்புறமேட்டு ஆஷ், இந்த மாதிரி காம்போ வந்து ட்ராப் பண்ணி தான் ஆகணும். இவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயுஷ் மாத்ரே, டெவால்ட் பிரேவிஸ் எல்லாத்தையும் உட்கார வச்சு ஷேக் ரஷீத்தோட அதே பிளேயிங் லெவலும் நாங்கள் போய் அடிச்சு காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தலை போயிட்டு ஜெயிச்சா பிரச்சனை இல்லை, அப்படி போனாலும் கூடுறதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த மாதிரி அவங்க வந்து ட்ராப் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி யூகங்கள் போயிட்டு இருக்கு. என்னோட ப்ரெடிக்ஷன், என்னோட இதுபடி நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ட்ரெயிட்டாகவே பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து ரச்சின் ரவீந்திராவையும் நம்ம ஷேக் ரஷீத்தையுமே உள்ளலாம். ஒன் டவுன் வந்து ஆயுஷ் மாத்ரே உள்ளலாம். வன்ஸ் பேடி பார்த்தீங்கன்னா அதாவது நெட்ஸில் வந்து சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. ரீசெண்டாக அவர் போஸ்டெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அவரோட அந்த ப்ராக்டிஸ் வீடியோலாம் பார்க்கும்போது செம்மையாகவே இருக்குது. செம்மையாக ரன்கள் அடிக்கக்கூடியவர் வந்து கெபிலிட்டியும் இருக்குது. டொமஸ்டிக்லாம் நல்லா பண்ணக்கூடிய அவரையுமே நீங்கள் இறக்கி விடலாம். ஸ்ட்ரெயிட்டாகவே ட்ரை பண்ணலாம். ராகுல் திரிபாதி, விஜய் சங்கர், ஆஷ் இவங்களை எல்லாத்தையுமே ட்ராப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வன்ஸ் பேடியுமே இந்த டீமில் இறக்கணும் அப்படின்னு இன்னுமே பலமாகவே இருக்கும். 14 வயசு பையனை வந்து ராஜஸ்தானில் இறக்குனாங்க. வேற மாதிரி. ஆனால் அந்த பையன் வந்து சூப்பராக மீசம் நல்லா பார்க்க க்யூட்டாக அழகாக இருக்காப்புல, பயப்படவே ஒரு ஷார்ட்லாம் பார்க்கும்போது ஏன்னா 15 வருஷம் கிரிக்கெட் ஆடுவான் போல இருக்கு அப்படின்ற லெவலில் அந்த பையன் ஆடிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து வன்ஷ் பேடி இவங்கெல்லாம் இறக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் என்னோட கருத்தாவுமே இருக்குது. அதுக்கப்புறமே டெவல் பிரவிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒளிச்சு வச்சிருந்து தலைக்கு முன்னாடி வந்து இறக்கி விட்டா, இல்லை தலை இறங்கின பிறகு கூட இறக்கி விடலாம், இல்லை ரன் தேவை அப்படின்னா முன்னாடியே கூட இறக்கி விட்டோம் அப்படின்னா குரூசியல் இன்னிங்ஸ் வந்து மிடில் ஆர்டர் வந்து கண்டிப்பாகவே அவர் தேத்தி கொடுப்பாரு அப்படின்னே சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பத்திரானா தேவையா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா வந்து ஒரு சில ஓவர்கள் கிளியுது, ஒரு சில டைம் நல்லா போடுறாரு. அவர் ஃபேன் ஃபாலோவர்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு ஒன்றும் இங்கே பண்ண முடியாது. டீம் ஜெயிக்கணும் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாகவே ஒரு கால் எடுக்கலாம். அவருக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா வேற யாராச்சும் கூட கொண்டு வரலாம். இல்லை ஒரு இப்போ ஓவர்சீஸ் ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் திரும்பி ஜேமி ஓட்டனையும் வச்சுக்கிட்டு நீங்கள் டபுள் பிரேவிஸையும் வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னுமே கூட கொஞ்சம் பலமாகவே இருக்குது. பேட்டிங்க்கு கொஞ்சம் அவருக்கு வந்து ஜேமி ஓட்டன் ஓவர் மட்டும் கொடுக்காம நம்ம இது கூட பண்ணலாம், பேட்டிங்க்கு மட்டும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னுமே பார்த்தீங்கன்னா பலமாக இருக்கும் அப்படின்றதான் என்னோட கருத்தாகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா பேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா, ஷேக் ரஷீது, வன்ஷ் பேடி, ஆயுஷ் மாத்ரே, டெவல் பிரேவிஸாக இருக்கட்டும், அப்புறமேட்டு ஜடேஜா, தலை அவர்கள், இவங்க பார்த்தீங்கன்னா 7 பேர் வந்து சூப்பராகவே பண்ணுவாங்க. அதன் பிறகு வந்து நம்ம சொல்லவே தேவையில்ல, பவுலிங் ஆர்டர் தான் வரணும். பவுலிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நூர் அகமதாக இருக்கணும், கலீல், ஏகே, இவங்க 3 பேர் வந்து செம்மையாகவே கட்டுப்படுத்தி கொடுப்பாங்க. டெவல் பிரேவிஸும் ஸ்பின் போடுவார், அவருமே பார்த்தீங்கன்னா நல்லாவே கட்டுப்படுத்தி கொடுப்பாரு. டீம் பார்க்கும் போதே செம்ம ஃபைனாகவே இருக்குது, சூப்பராகவே இருக்குது. என்னைய பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து விஜய் சங்கருக்கும் போஸ்ட் போடுறாங்களா, அவரை ட்ராப் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சங்கர், ஆஷ் அண்ட் பார்த்தீங்கன்னா ராகுல் திரிபாதி, இவங்களை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே ட்ராப் பண்ணிவிட்டு இவங்க எல்லாத்தையும் வன்ஷ் பேடி, டெவல் பிரேவிஸ், அப்புறமேட்டு ஷேக் ரஷீத், ஆயுஷ் மாத்ரே, இவங்க 4 பேருமே உள்ளே கொண்டு வந்தாங்க அப்படின்னா டீம் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும், செமையாகவே இருக்கும். கண்டிப்பாக வின்னா ஒரு சான்ஸ் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மைண்டில் ஒன்று தோடிக்கிட்டே இருக்கும், இல்லைங்க இவங்க பண்ண மாட்டாங்க போல இருக்குது அப்படின்ற மாதிரி தோன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த பிளேயிங் லெவனோட போனால் வந்து சென்னை அணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்ற வெற்றி வாய்ப்பை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். நம்ம வந்து இவங்கள பிளேயிங் லெவனை சொல்லிட்டு இருக்கோம், அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா மும்பையோட பிளேயிங் லெவன் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்காம இருக்கும். மும்பையோட பிளேயிங் லெவனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சேம் பிளேயிங் லெவனோட தான் போவாங்க. ஓப்பனிங்கை பொறுத்தளவு ரியான் ரிக்கில்டன், ரோஹித் சர்மா நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவர் இம்பாக்டாக உள்ளே வருவார் ரோஹித் சர்மா. ஒன் டவுனை பொறுத்த வரைக்கும் will Jacks போன தடவை வந்து நல்லா குரூசியல் இன்னிங்ஸ் வந்து எடுத்து கொடுத்தாரு. நமன் தீரும் நல்லா பண்ணுறாரு. அவங்களுக்கு வந்து மிடில் ஆர்டர் எதுவுமே பிரச்சனையே இல்லை. ஸ்கையும் திலக்கும் சூப்பராகவே பண்ணி கொடுக்குறாங்க. ஹிட்டராக பார்த்தீங்கன்னா நம்ம ஹர்திக் பாண்டியா இருக்கார். ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா டெத்துக்கும் ஓப்பனிங் பவர் பிளேயில் போகிறதுக்கும் அழகாகவே செட் பண்ணி வச்சுருக்காங்க தீபக் சகாரையும் ட்ரெண்ட் போல்ட்டையும். டெத்துக்கு பார்த்தீங்கன்னா பூம்ராவை சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த கரண் சர்மாவை இன்னைக்கு கொண்டு வருவாங்களா இல்லை வேறு எதுவும் விக்னேஷ் புத்தூரே எடுத்துகிட்டு போகலாம், ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் சென்னையில் போடும்போது வந்து நல்ல விக்கெட் எடுத்தார் அப்படின்ற மாதிரி கொண்டு வரோம், இல்லை நம்ம கரணோடய போயிடலாம் அப்படின்ற மாதிரி சேம் பிளேயிங் லெவனோடய போவாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு பர்சனலாகவே தோணுது. ரெண்டு பிளேயிங் லெவனோட பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மும்பை பிளேயிங் லெவன் சூப்பராகவே இருக்குது. நான் சொன்ன பிளேயிங் லெவன் பார்த்தீங்கன்னா இந்த 4 பசங்களையும் கூட்டிகிட்டு வந்து பண்ணால் சிஎஸ்கே அணியில் இன்னும் சூப்பராக இருக்கும். தலை எதுவும் நம்பாமல் இல்லை நாங்கள் சேம் பிளேயிங் லெவனோட போகிறோம்னு சொல்கிறாரா என்னன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இன்னைக்கு பொறுத்தளவு எனக்கு டஃப் ஃபைட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஒன் சைடாக மேட்ச் இருக்காது, டஃப் ஃபைட் கொடுப்பாங்க, 50-50 இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. எல்லாம் சொல்கிறாங்க மும்பை ஷோராக ஜெயிச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி இருக்காது, டஃப் ஃபைட் வந்து கொடுப்பாங்க. ரெண்டு டீமுமே பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஏன்னா ரெண்டு டீமுமே பலம் வாய்ந்த டீம் வந்து மாறிட்டு சிஎஸ்கே கொஞ்சம் டவுனாக இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஆல்டர்னேட் பண்ணியிருக்காங்க, அதனால் பலமாக தான் இருக்குது. எங்கள் பர்பிள் கேப்பை நூர் அகமது தான் வச்சிருக்காரு, இவரும் போட்டியில் இருக்கார் ஹர்திக் பாண்டியா, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கும்போது டஃப் ஃபைட் தான் இருக்கும், யார் வேணால் ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் யார் இன்னைக்கு ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.